வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். என்ன நண்பர்களே, இதயத் திருடன் அடுத்த பகுதிக்காக ரொம்ப ஆவலோடு காத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்க, பகுதி பதிமூன்று கதைக்குள் செல்வோமா? வீடியோ காலில் தெரிந்தவனை முறைத்து பார்த்திருந்தாள் பூஜா. இருந்தாலும் நீங்க இவ்வளோ பெரிய வில்லனா இருக்கக்கூடாது மாமா என்றவளை பார்த்து கண்ணுக்குழி தெரிய சிரித்தான் சேனா. வெகு காலத்திற்கு பிறகு அவன் அப்படி சிரிப்பதை பார்த்திருந்தாள். ஆனால் இப்பொழுது மனதில் அவள் திருமணம் செய்ய ஆசைப்பட்ட மாமன் மகனாக அல்ல, ஒரு நல்ல நண்பனாக. ஏங்க அவர் ஹீரோங்க என்ற சக்தியை திரும்பி பார்த்தவள், அது உங்களுக்கா இருக்கும், இன்னைக்கு எனக்கு வில்லன், அழகா பட்டுப்புடவை கட்டி கையில கட்டோட இப்படி படுத்திருக்கேன் என்று முகத்தை சுருக்கினாள். நாங்க சொன்னதை கேட்டிருந்தா இவ்வளோ அடிபட்டிருக்காது, இது நீயா கேட்டு வாங்கிக்கிட்டது, எல்லாம் உன் நல்லதுக்கு தான் என்றான் சேனா. சும்மா சொல்லாதீங்க மாமா, உங்க ஃப்ரெண்டுக்கு ப்ரமோஷன் கிடைக்க என்னை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க என்றதும் அவனிடம் சில நொடிகள் அமைதி. சாரி, நான் சும்மா தான் சொன்னேன், நீங்க சொன்னதை நானும் கேட்டிருக்கணும். எது சரி எது தப்புன்னு தெரியல, இப்போவும் எனக்கு சரியா தெரியல என்றவளை பார்க்கவும் பாபமாக இருந்தது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் விடு, டேக் கேர். இன்னும் ஒரு நாற்பது நாள் வீட்டில் ரெஸ்ட் எடு, உன்னை நிர்மல் வீட்டுக்கு அனுப்பாமல் இருக்கிற வேலையை டாக்டர் பார்த்துப்பாங்க. என்ன டாக்டர் என்றதும் கண்டிப்பா என்றார் சந்தியா, மயூரியின் குடும்ப டாக்டர். ஓகே சக்தி, அங்கே எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஆஃபீஸ் வந்துடு என்றான் சேனாபதி. வலிக்குது டாக்டர் என்ற பூஜாவை பார்த்தவர், இன்ஜெக்ஷன் போட சொல்லியிருக்கேன், கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும் என்றவர், போலாமா என்றார் சக்தியிடம். ம் போலாம் என்றவன் டேக் ரெஸ்ட் என்றான் பூஜாவிடம். அவள் முறைத்து பார்க்க மெல்லிய சிரிப்போடு டாக்டர் கோட் மற்றும் மாஸ்க் அணிந்து கொண்டான். இருவரும் வெளியில் வர முதல் ஆளாக தெய்வானை எழுந்து ஓடி வந்தார். டாக்டர், என் பொண்ணு எப்படி இருக்கா என்றார் பதட்டமாக. ஒண்ணுமில்லம்மா, ஃப்ராக்சர் தான், ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம், பயப்பட தேவையில்லை என்றார் சந்தியா. வேகமாக முன்னில் வந்த நிர்மல், டாக்டர் டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க, நாங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு போகிறோம், இன்னைக்கே எங்கள் வீட்டுக்கு போய் விளக்கேற்றணும், அப்புறம் வேணும்னா எங்கள் ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்துக்கிறோம் என்றதும் ஒரு நொடி சந்தியாவின் விழிகள் தெய்வானையில் பதிந்து மீண்டது. நிர்மலை பார்த்தவர், நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, இப்போ அங்கே கூட்டிகிட்டு போகணுமா? அவங்களுக்கு இப்போ எல்லா விஷயத்துலையும் ஹெல்ப் தேவை. இங்கன்னா அம்மா தங்கச்சி இருக்காங்க, உரிமையாக கேட்பாங்க. உங்கள் வீட்டில் இன்னும் செட் ஆகலை இல்லையா, ஸோ அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதோட பூஜா கொஞ்சம் மென்டலி டிஸ்டர்ப் ஆகியிருக்காங்க. கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கே கை ஒடிஞ்சு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது அவங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கும்ல. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், இனிமேல் நீங்கள் முடிவு பண்ணுங்க என்றார் பொதுவாக.
நிர்மல் அப்படி கேட்டதே தெய்வானைக்கு பிடிக்கவில்லை. ராஜேந்திரனிடம் நெருங்கிய தெய்வானை, கல்யாணம் உங்க இஷ்டப்படி நடந்தாச்சு, என்ன அபசகனம் தெரியல, இப்படியெல்லாம் ஆகிடுச்சு. என் பொண்ணை எங்கேயும் அனுப்ப மாட்டேன், முதல்ல அவளுக்கு சரியாகட்டும், மலைக்கோயில் மாரியம்மனுக்கு பூஜை போட்டு அப்புறமா அனுப்பலாம் என்று அவர் பாட்டிலும் புலம்பிக் கொண்டிருந்தார். ஒரு விதமான பதட்டம் தெய்வானிடம். அந்த நேரத்தில் ராஜேந்திரனுக்கும் அதுவே சரியெனப்பட்டது. மாப்பிள, பூஜாவை இப்போதைக்கு நாங்களே கூட்டிட்டு போறோம், கொஞ்சம் சரியாகட்டும், நல்ல நாள் பார்த்து மற்ற சடங்கெல்லாம் செய்யலாம். என்ன சம்மந்தி, நீங்க என்ன சொல்றீங்க என்றார் நிர்மலின் பெற்றோரை பார்த்து. நீங்க சொல்ற மாதிரியே செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றார்கள் அவர்களுக்குள் பேசிக்கொண்டவர்கள். பிறகு, சம்மந்தி அப்ப நாங்க கிளம்புறோம், பூஜாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போனதும் சொல்லுங்க, நாங்க வரோம் என்றவர்கள் அப்பொழுதே அங்கிருந்து சென்றும் விட்டனர். அறைக்குள் படுத்திருந்த பூஜாவின் சிந்தனை நான்கு நாட்கள் முன்பு நடந்த நிகழ்வுக்கு சென்றது. அன்று பார்லரில் ரிசப்ஷனுக்கு வேண்டிய முடி அலங்காரம் மற்றும் மேக்கப் ட்ரையல் பார்த்து கொண்டிருந்தாள். அதோடு ஃபேஷியலும் செய்ய வேண்டும். பூர்விகாவிற்கு வேறொரு அறையில் ஃபேஷியல் செய்து கொண்டிருந்தனர். மேம் என்ற பியூட்டிஷியனை நிமிர்ந்து பார்த்தாள் பூஜா. உங்ககிட்ட பேசணும் சொன்னாங்க என்றார் தன் அருகில் நின்ற பெண்ணை காண்பித்து. சொல்லுங்க என்றவள் மடியில் கையில் ஒரு மடிக்கணினியை வைத்தவள், என் பேர் மோனிகா, சேனாபதி சொல்லி உங்களை பார்க்க வந்தேன் என்க. மாமாவா, என்ன விஷயம் என்றாள் ஒன்றும் புரியாமல். நேரிலே வந்து பேசலாமே, எதற்காக இப்படி என்ற யோசனையே அவளுக்கு. நானும் என்னோட கொலீக் சக்தியும் ஒரு கேஸ் விஷயமா முக்கியமா பேசணும் என்றவள் லேப்டாப்பில் பார்வை பதிக்க திரையில் சேனாவும் சக்தியும். என்ன பிரச்சனை மாமா, நேர்லயே வந்து பேசியிருக்கலாமே, ஏன் இப்படி, இவங்க யாரு என்றாள் பூஜா. நேரில் பேச முடியாது பூஜா, நீ கவனிக்கல, ஆனால் கல்யாணம் முடிவானதுலேருந்து உங்க உன்னை உங்கள் அப்பா ஆளுங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ கூட வெளியில் ஆளுங்க நிற்கிறாங்க, சந்தேகம் இருந்தால் மேலேருந்து எட்டிப்பாரு. பிளாக் மாருதி வேன் மூணு பேர் இருப்பாங்க என்க ஆச்சரியத்தில் விழி விரித்தாள் பூஜா. வேகமாக எழுந்தவள் ரிசப்ஷன் வந்து அங்கிருந்த கண்ணாடி வழியாக கீழே பார்க்க எதிர்பக்கம் நின்றிருந்த வேனின் அருகில் மூன்று பேர் நின்றிருந்தனர். திரும்பி வந்து அமர்ந்து கொண்டாள். இது என்ன, எதற்காக தன்னை கண்காணிக்கிறார்கள் என்ற பயம் வந்தது. இது என்னோட ஃப்ரெண்ட் சக்தி, போலீஸ்ல இருக்கான். இவங்க மோனிகா, இவங்களும் டிபார்ட்மெண்ட் ஆளுதான் என்றவன், சக்தி நீ ஏன் சொல்லு என்க. ஹலோ பூஜா, நிர்மல் மேலே எங்களுக்கு சில சந்தேகம் இருக்கு, அதை சொல்லி உங்க அப்பாவை எச்சரிக்கை செஞ்சோம். உங்க அப்பா மேலே கோபம் இருந்தாலும் உங்க லைஃப் பத்தி யோசிச்சு சேனா அதை செஞ்சாரு. ஆனா உங்க அப்பா அதை நம்மள அப்படியே விட்டிருந்தா கூட பரவாயில்ல, விசுவாசத்தை மாப்பிள்ளை கிட்ட காமிச்சிட்டார், நிர்மல் கிட்ட இந்த மாதிரின்னு சொல்லிட்டார் என்றான் சக்தி. என்ன தப்பு பண்றார் என்றாள் அவர்களை பார்த்து.
தெரியல என்ற சக்தி சொல்ல, தெரியாம எப்படி தப்பு பண்றாருன்னு சொல்றீங்க? உங்ககிட்ட ஆதாரம் இல்லாம எப்படி நீங்க இப்படி சொல்லலாம் என்றவளிடம் கை காண்பித்து நிறுத்தச் சொன்ன சக்தி, நான் பேசி முடிச்சிடுறேன், அப்புறம் நீங்க கேள்வி கேளுங்க என்றவன் அவர்களுக்கு இதுவரை இருக்கும் சந்தேகத்தை கூறினான். இதில் இப்போ நான் என்ன பண்ணணும்? கல்யாணத்தை நிறுத்தணுமா என்றான். அது உன்னால முடியுமா? உன் அப்பா கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா அவர் முழு மூச்சா கல்யாண வேலையை பார்க்கறார், நீ சொன்னா மட்டும் நிறுத்திடுவாரா என்றவன், என்ன தப்பா இருந்தாலும் இதெல்லாம் சாதாரணம் அப்படின்னு சொல்லி உன்னை அட்ஜஸ்ட் பண்ணி வாழத்தான் சொல்வார் உன் அப்பா. ஏன்னா இந்த கல்யாணம் உண்மையில ஒரு வியாபாரம், ரெண்டு பக்கமும் லாபம் தரும் வியாபாரம். அந்த பக்கம் பெரிய நன்கொடை, இந்த பக்கம் ஹாஸ்பிட்டலில் நடக்கிறத வெளியில வர வராம பண்ற அதிகார பலம். உங்க அப்பாவே நினைச்சாலும் கல்யாணத்தை நடக்கும். ஏன்னா மொத்த அதிகாரமும் பெரியப்பா கையில. சரியான ஆதாரம் இல்லாம நிர்மலுக்கு எதிராக இப்போ சக்தி என்ன பண்ணாலும் அது அவன் வேலை பாதிக்கும். வேலை போக கூட வாய்ப்பு இருக்கு. நிர்மல் தப்பு பண்ணணும், அதை ஆதாரத்தோடு பிடிக்கணும். எங்களுக்கு கொஞ்ச நாள் டைம் வேணும். அவனை மடக்க யாருக்கும் எந்த சந்தேகமும் வராம எல்லாருக்கும் சரியா நடக்கிறதா அவங்களுக்கு தோணணும். அப்போதான் அவன் அவனுடைய நார்மல் லைஃப்க்கு போவான், சிக்குவான். கல்யாணத்தை யாரும் நிறுத்தின மாதிரி இருக்கக்கூடாது, அதுக்கு தான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கோம் என்ற சேனாவை பார்த்தவள், எனக்கு புரியல மாமா, கல்யாணம் எப்படி நிற்கும் என்றாள் புரியாமல். இவங்க அதை பார்த்துப்பாங்க, உன் கை எலும்பை ஜஸ்ட் லைட்டாக இவங்க உடைப்பாங்க என்றதும் தள் துள்ளி எழுந்தவள், எதை எலும்பை உடைப்பாங்களா, என்ன விளையாடுறீங்களா என்றாள் கோபத்தோடு. பூஜா உட்காரு என்றான் சேனா. இல்லை, நான் வீட்டுக்கு போறேன், இது சரியா வராது என்றவள் வேகமாக கதவை நோக்கி நடக்க, சரி போங்க, ஆனால் இங்கே நடந்த எதையும் யாருக்கிட்டேயும் சொல்லாதீங்க. அப்படியே அவன் எவ்வளோ பெரிய கேடுகெட்ட அயோக்கியனா இருந்தாலும் சகிச்சிட்டு அவனோடையே வாழுங்க. நான் தான் சொன்னேனே இது சரியா வராதுன்னு, இவர் தான் கேட்கல. உங்கள் அப்பாவால் தான் அவரோட போலீஸ் கனவே பாழா போச்சு. இருந்தும் உங்களுக்காக அவர் யோசிச்சார். அத்தை பொண்ணு அவளோட லைஃப் ஒரு தடவை யோசிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். இந்த பொண்ணும் நேராக போய் நிர்மல் கிட்ட சொல்ல போகுது, போலீஸ்க்கு உன் மேலே இந்த விஷயத்துல தான் சந்தேகம்னு என்ற சக்தி கோபமாக எழுந்து ஜன்னல் அருகில் சென்று நின்றான். நண்பனுக்கு உதவி செய்ய வந்தது போலவே காட்டிக்கொண்டான் சேனா. எங்கேயும் இது அவனுடைய வேலை என்று காண்பிக்கவில்லை. பைத்தியம் ஒன்றுதான் பிடிக்கவில்லை பூஜாவிற்கு. ஏற்கனவே இந்த வாழ்வை எப்படி எதிர்கொள்ள என்ற கவலை, அதோடு இது வேற என்று ஆயாசமாக இருந்தது. மீண்டும் வந்து இருக்கையில் அமர்ந்தவள், நான் என்னதான் பண்ணணும் என்றாள் தளர்வாக. அவள் அருகில் நெருங்கிய மோனி, ப்ளீஸ் நாங்கள் சொல்றதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கோங்க. எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும். ராத்திரி பகலாக இதுக்காக கஷ்டப்படுறோம், எப்படியும் கண்டுபிடிச்சிடுவோம். சாதாரணமாக இருக்கிறவங்க பார்த்தா பார்வை இல்லை, ஒரு போலீஸோடது எங்கள் உள்ளுணர்வு ஏதோ சொல்லும் அவங்க கிட்ட ஏதோ தப்பு இருக்குன்னு. நிர்மல் விஷயத்தில் எங்களுக்கு அந்த ஃபீல் வருது. எங்கள் கணிப்பு தப்பாக இருந்து நிர்மல் நல்லவனாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ண போறீங்க என்ற மோனிகாவை பார்த்தவள், சரி என்ன பிளான் என்றாள்.
திட்டம் என்ன ஏதென்று தெளிவாக அவளிடம் கூறியிருந்தனர். முழுமனதாக இல்லை என்றாலும் சம்மதித்திருந்தாள். திருமணத்திற்கு இரு தினங்கள் முன்பு தாயும் தந்தையும் பேசுவதை கேட்டாள் பூஜா. யதார்த்தமாக கேட்டாளா அல்லது ராஜேந்திரனின் சூழ்ச்சியில் விழுந்தாளா தெரியவில்லை. உன் அண்ணன் மவனை நினைச்சாதான் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கு. என்ன தைரியமா என்கிட்டயே வந்து மாப்பிள்ளை சரியில்லைன்னு சொல்லுவான்? அவன் ஏதோ பிளான் பண்றான் இந்த கல்யாணத்தை நிறுத்த என்றார் ராஜேந்திரன். என்னங்க சொல்றீங்க? சேனா சொல்லியிருந்தா கண்டிப்பா உண்மை இருக்கும். நீங்க விசாரிக்கலையா என்ற படபடத்த மனைவியை முறைத்து பார்த்தார். ஏய், நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசுற? அப்ப நான் என் அண்ணனும் மோசமானவங்க, என் பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்க்கல, உன் நொன்னமாவை மட்டும் நல்லவன் அப்படித்தானே என்று அவர் கத்த தெய்வானை அசையாமல் நின்றார். எத்தனை காலமாக பார்க்கிறார், இது ஒன்றும் புதிதில்லையே. அவனுக்கு வேலை கிடைக்காம செஞ்சேன்ல அந்த வஞ்சம், அதை நேரம் பார்த்து தீர்க்க பார்க்கறான். விடமாட்டேன்டி, இந்த கல்யாணம் நடக்கும். அப்படி நடக்கல எல்லாரையும் வெட்டி போட்டுடுவேன் என்றவர் கோபமாக வெளியேறினார். ராஜேந்திரன் கூறியதில் ஒரு வார்த்தையை கூட தெய்வானை நம்பவில்லை. அவருக்கு கணவனையும் தெரியும், அவரின் மருமகனையும் தெரியும். இப்பொழுது நிர்மல் பற்றிய பயம் மட்டுமே முன்னில். ஆனால் ராஜேந்திரன் யாருக்காக இந்த வலையை விரித்தாரோ அவள் அதில் சரியாக வந்து விழுந்திருந்தாள். பூஜா முழுதாக நம்பினாள் தந்தையை. மாமா பொய் சொல்லியிருக்கு, அதுதான் பிடிக்கலன்னு சொல்லிட்டாரே, அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தி இருக்கும்போது நாம கண்ணுக்கு தெரிவோமா என்று எதையோ எதனோட முடிச்சு யோசி யோசிக்க மறந்தாள். என்ன சார் என்று சேனாவின் அருகில் வந்து நின்றான் சக்தி. எனக்கு என்னமோ தப்பா படுது சக்தி, பூஜாவை எந்த அளவுக்கு நம்பலாம் என்றான் யோசனையாக. இது அவங்க லைஃப் இல்லையா, அதை பற்றி யோசிக்க மாட்டாங்களா என்றான் சக்தி. அவனுக்கு பூஜா விருப்பம் சொன்னதோ சேனா மறுத்ததோ தெரியாது. அவள் அதை மனதில் வைத்து முடிவெடுக்கலாம் என்ற சந்தேகம் சேனாவிற்கு இருந்தது. மோனிகா, ஒருவேளை ஏதாவது தப்பா ஆச்சுன்னா அதுக்கு அடுத்தது என்னன்னு யோசிச்சு செய்யுங்க. அங்கே இருக்கிற நிலைமையை பொறுத்து உங்களுக்கு பிரச்சனை ஆகாமல் நான் பார்த்துக்கிறேன். ஆனால் பூஜா நிர்மல் வீட்டுக்கு போகக்கூடாது என்றதும் ஷியோர் சார் என்றாள் மோனிகா. திருமண நாள் காலை முகூர்த்த நேரம் நெருங்க மோனிகா பூஜாவிற்கு சைகை காண்பித்தாள். சரியான நேரம் என்று. அவர்கள் திட்டப்படி பூஜாவின் பியூட்டிஷியனோடு உதவியாளராக மோனிகா வந்திருந்தாள். பெண்ணை அழைக்கும் நேரம் வெளியில் வந்துவிட்டு மீண்டும் ரெஸ்ட் ரூம் செல்ல வேண்டும், அல்லது உடை உடுத்தியதில் ஏதேனும் பிரச்சனை என்று பூஜா அவசரமாக உள்ளே செல்ல வேண்டும். புடவை கசங்கிவிடும் என்று அவள் பின்னையே மோனிகாவும் செல்ல வேண்டும். அந்த நேரத்தை பயன்படுத்தி அவசரத்தில் குளியலறையில் வழுக்கி விழுந்து கையை உடைத்து கொண்டதாக காண்பிக்க வேண்டும். இதுதான் திட்டம். மற்ற நேரம் முழுதும் ஆட்கள் இருந்து கொண்டே இருந்தனர். அவளை தனியே விடவே இல்லை. முகூர்த்தம் நெருங்கும் நேரம் என்றால் அனைவரும் மணமேடைக்கு செல்லவே அவசரப்படுவார்கள். அந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ள நினைத்தாள் மோனிகா. பூஜா அறையிலிருந்து வெளியேற அவள் பின்னையே வந்த மோனிகா, பூஜா ரெஸ்ட் ரூம் என்று மெல்லிய குரலில் கூற, எனக்கு ரெஸ்ட் ரூம் போக வேண்டாம் மோனிகா என்றவள் அவளை மிதப்பாக பார்த்துவிட்டு மணவரைக்கு சென்றாள்.
சார், அவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்க என்ற அழைப்பே சேனாவை தேடி வந்தது. என்ன நண்பர்களே, நம்ம இதயத் திருடன் பகுதி பதிமூன்று சுவாரஸ்யமாக இருந்ததா? இந்த பகுதி உங்கள் அனைவருக்கும் ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். அப்புறம் என்னங்க, மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. நன்றி நண்பர்களே.